இனிமேல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை கன்னிராசிக்காரங்க இனிமேல் தொந்தரவுலேருந்து விளக்கத்துக்கு இது ஒரு முதல் மாதத்தில் இதில் ஏற்பாடு ஐயா ஒரு மாதம் மட்டும்தான் நீச்சகதி அதுக்கப்புறம்லாம் ஒன்றுமே கிடையாது எல்லாருமே துன்பத்தியே கொடுத்தாங்க நாங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே துன்பத்தை கொடுத்த அந்த மாதலாம் நிறைவு பெறப்போகுதுங்க விடுங்க கிரகங்கள் நல்ல இடத்துல அமர்ந்துருங்க பகவான் மட்டும்தான் நீச்சம் அடைக்கிறா ஏழாம் இடத்துல தான் நீச்சம் அடைக்கிறேன் மனைவியிடம் தான் செல்லணும் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருவோம் பார்ட்னர்ஷிப்பு தன்னம்பிக்கை வளரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் ஒரு பதிமூணு தேதி வரைக்கும் இந்த டல்லடிக்கும் சுவாமி நான் இல்லைனே சொல்லலை அதுக்கப்புறம் சூரியன் இடம் பொழுது நம்மளை தன்னம்பிக்கை அதிகரிச்சிடும் ஒரு கம்பீரமாக நிற்போ நம்ம சரி ரைட் பரவாயில்ல ஆவட்டம் பார்த்துக்கலாம் திருப்பி அந்த பழைய நிலைமைக்கு வந்து நம்ம கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய காலம் ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது மார்ச் மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே ஐயா ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மாத ராசிபலனில் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய உங்கள் புதன் பகவான் கன்னிராசிக்கார்க்கு புதன் பகவன் தான் ராசி பகவான் அந்த ராசிநாதன் அதாவது ஏழாம் இடத்தில் நீச்சம் பெறுகின்றார் நீச்சம் வென்றாலும் சூரியனோட சேர்க்கை பெறுகின்றார் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும் யாராக இருப்பினும் இனிமேல் நீண்ட தூர பயணம் என்பது நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படும் தொலைதூர பயணம் மேற்கொள்ளக்கூடிய காலமாக அமையப் போகிறது கொஞ்ச நாள் ஜாலியாக வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க தான் போறையா உடல் உபாதைகள் ஏதேனும் இருந்தால் சின்ன சின்ன உபாதைகள் மட்டும்தான் இருக்கும் ஏன்னால் அந்த தொலைதூர பயணம் போடுறோம் இல்லை அந்த தொலைதூர பயணத்துக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய காலத்தில் அந்த இருக்க இருக்கத்தான் செய்யும் அவையெல்லாம் ஒரு மூன்று நாட்கள் பதினாலு தேதிக்கு அப்புறம்லாம் அது கூட சரியாயிட்யா மன நிம்மதியோடு வாழ ஐயா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் முப்பது நாள் நல்லா ஏங்க சும்மா அலைச்சல் போட்டாச்சுங்க எங்கன்னா வெளியூர் போய் வரலைங்க அப்படின்னு சொல்கிறோம்லவா நாங்கள் சும்மா இங்கேயே வாழ்ந்துட்டுருக்கோம் சும்மா எங்கேயும் வெளியே போக முடியல எங்கன்னா போய் இடம் நிம்மதியாக இருந்துட்டு வருவோம் ஒரு நாலு நாள் நிம்மதியாக வரும் ஒரு பத்து நாள் நிம்மதியாக இருந்துட்டு வெளியே வரணுங்க சும்மா வேலை வேலை தூந்துரும் இந்த டைட்டு இந்த வேலை பிஸ்னஸ்ஸு இதே பயன்பென்ட் ரொம்ப அவை எல்லாம் மாற போகிறோம் நம்ம கொஞ்ச நாள் இந்த லௌகிக வாழ்க்கையிலையும் ஈடுபட போகிறோம் அந்த ஒரு சிரிப்பு தன்மையோடு சொல்லலாம் சுவாமி இனிமேல் கன்னிராசிக்கார் வெளியூர் பயணம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தாமல் போகிறார் ஐயா எல்லாருக்கும் ஒரு பத்து நாளைக்கு லீவு சாமி என்னை விடுங்க நிம்மதியாக நான் லீவ் போட்டு நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி கன்னிராசிக்காரங்களா இந்த மாதம் ஏற்படும் இனிமையான நிகழ்வுகள் நம்ம தனவரவும் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும் இனிமையான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலமாக போகிறது வேலை சார்ந்த விஷயத்துலேயும் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியமும் ஏற்படுத்துவார் ஐயா அதையும் சொல்லிடுறேன் இதுக்கு மட்டும்தான் இல்லை வெளியில் வேலையில் சேர்ந்தாலும் அந்த வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார் வேலை நிமித்தமாகவும் போகலாம் ஒன்று ஆக மொத்த நாம் வெளியூர் செல்லணும் வெளியூர் சென்று ஒரு மாதம் ஒரு பத்து நாளோ இருபது நாளோ நாம் இருக்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வரும் இல்லை ஒரு அஞ்சு நாளோ பத்து நாளோ இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அவை எல்லாம் தொந்தரவு இனிமேல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கன்னிராசிக்காரங்க இனிமேல் தொந்தரவுலருந்து விளக்கத்துக்கு இது ஒரு முதல் மாதத்தில் இதிலே ஏற்பாடு ஐயா ஒரு மாதம் மட்டும்தான் நீச்சகதி அதுக்கப்புறம்லாம் ஒன்றுமே கிடையாது சுக்கர பகவான் வந்து சேர்ந்துருவார் இந்த மாசி மார்ச் மார்ச் மாதம் முடியும் தருவாயிலே நம்மளுக்கு சுக்கர பகவான் சேர்ந்த பிறகு இன்னும் லாபம் நம்மளுக்கு அதிகரிக்கும் திடீர் திருமண ஏற்பாடு செய்யக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய காலம் வரும் தேடி வரும் திடீர்னு என்னங்க ஒரு அஞ்சு நாள் கூட இல்லை பத்து நாள் தான் வச்சுங்க ரொம்ப நாளாக நீண்ட நாட்களாக கண்ணீராசிகார் எதிர்பார்த்திருந்த திருமண ஏற்பாடு அல்லது திடீர் திருமண ஏற்பாட்டு நிகழ்ச்சிகளில் இவங்களுக்கு திருமண திடீர்னு திருமணமும் ஏற்று நடந்து முடிஞ்சிடும் இது எப்படி நடந்ததுன்றே தெரியாது என்னங்க அது அதிசயமாக இருக்குது திடீர்னு வந்து திருமணம் ஆகி போச்சு ஒரு ஃபைவ் டேஸ் இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் இதுவே அதிகம் திருமண ஏற்பாடு செய்யக்கூடிய நாட்கள் இதோ நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது கன்னிராசிகார் இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் காதல் திருமண வைப்பாடு ஏற்படக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கிறது இந்த மாதம் காதல் திருமணம் செய்யக்கூடிய மாதமாகவும் அல்லது காதல் அதாவது திடீர் திருமண ஏற்பாடு செய்யக்கூடிய மாதமாக போகிறது சூப்பருங்க சூப்பராக இருப்பதுங்க திடீர்னு ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா கிரகங்களால் தான் கொடுக்கும் நவ கிரகங்களால் தான் இதை கொடுக்க முடியும் நாமளே செய்யலாம் முடியாது எந்தாலையும் வேலையும் எந்த வேலையும் நம்மளால் செய்ய முடியாது ஆட போங்க காதலாது கிதலாது அதெல்லாம் விதிக்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு எல்லாமே நான் விட்டுட்டேங்க திடீர்னு நம்ம மனசுக்கு பிடிக்கக்கூடியதோ நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி யாருக்கூடியது நம்ம கொஞ்ச நாள் இருக்கணுங்க நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கிறோம் அல்லவா எல்லாருமே துன்பத்தியே கொடுத்தாங்க என்னங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே துன்பத்தை கொடுத்தாங்க அந்த மாதலாம் நிறைவு போகுதுங்க விடுங்க கிரகங்கள் நல்ல இடத்துல அமர்ந்துருங்க பகவான் மட்டும்தான் நீச்சம் அடைகிறா ஏழாம் இடத்துல தான் நீச்சம் அடைங்க தான் செல்லணும் அப்படின்ற மாதிரி தான் கூது பார்ட்னர்ஷிப்பு பார்ட்னர்ஷிப் என்பது தொழிலாவட்டம் எல்லாமே பார்ட்னர்ஷிப் தான் நல்ல ஒரு நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலமாக இந்த காலம் போகின்றது மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி தரப்போகுதுங்க மனதில் ஒரு புத்துணர்ச்சி கண்டிப்பாக வரதான் போது செயலாக்கம் நம்ம வெற்றி தர போகிறோம் எல்லாத்துலேயும் வெற்றி பெற தான் போகிறோம் கன்னிராசிகார் இனிமேல் ஒளிரக்கூடிய காலந்தான் என்னென்னா நினச்சிக்க நீங்கள் என் சாமியார் எப்படிப்பா சொல்கிறாரு இந்த ஜோசிகார் என்னப்பா இருக்கா சும்மா சொல்லிட்டுருக்கார் இது நல்லாகுது நல்லாகுது கன்னிராசிக்கார்கள் எல்லாருக்குமே நல்லாகுதுன்னு எல்லோரும் ஜோசிகார் கண்டிப்பாக நல்லா தான் போகுது இனிமேல் பின்வரும் காலங்கள் அனைத்தும் வெற்றி என்றால் இந்த மாதமே தொடக்கமே தெரியும் நம்மளுக்கு முப்பத்தொன்னாந்தேதி வரைக்கும் நம்ம வெளியூர் பயணம் வெளிநாடு பயணம் அப்படின்ற மாதிரி போ கண்டிப்பாக போக்குவரத்து இருக்கு தான் செய்யப்போகுது என்னங்க ஒரு மாதமாக ஆளையே காணும் ஆள் வேறு மாதிரி டைனிங்லாம் ஆகிட்டு இருக்கேன் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு மனசு நிம்மதியாக இருக்கணுங்க விடுங்க எங்கன்னா போய் மலைக்க காட்டு போய் எங்கன்னா போய் ஜாலியாக ஒரு டூரிஸ்ட்டோ எங்கன்னா ஒரு இடத்துக்கு போய் சென்று நாம் இருக்கணும் இதுவரை இல்லாத இருந்த வந்த தகவல் தொடர்பு கம்யூனிகேஷன் இல்லைங்க எனக்கு பிஸ்னஸ்லாம் மெயின்டைன் தன்னால் நடக்குங்க ஃபோன்லேயே பேசிக்கலாம் நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை அதான் இனிமேல் தொந்தரவுலாம் விலக போகுது மைண்டு டிஸ்டர்ப்ஸ்லாம் குறைக்க போகுது நல்லதே நடக்க போகுதுயா ஃப்ரீ மைண்டு அதாவது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம்லாம் நம்ம தலையில் போட்டு குச்சுட்ருக்கோம்ல அதெல்லாம் விட்டுட்டு விளக்கக்கூடிய காலமாக போகின்றது மனதிற்கு நல்ல ஒரு நிகழ்வுகள் தெரிந்து சேரப்போகுது சாமி மனதுக்கு ஒரு நல்ல நிகழ்வுலாம் வந்து சேரும் ஃப்ரீ மைண்டு ஏற்பட போகுது ஒரு பதிமூணு தேதிக்கு அப்புறம் அந்த தன்மையோடு மாறும் ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்க போகிறோம் நம்ம என்னங்க ஒரு சூரிய பிரகாசமாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி அவரை பார்த்தாவே ஒரு புத்துணச்சியோட திருப்பி அந்த பழைய நிலைமைக்கு வந்துட்டாருங்க கன்னிராசிக்கார்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த புத்துணர்ச்சி சூரிய பகவான் அந்த இடத்துல ஏழாம் இடத்துல இடம் பெயர்ந்து ராகு பகவானோடு சேர்ந்து காணப்பட போகிறாங்க நல்ல ஒரு போல்டாக இருக்க போகிறார் அந்த நீச்சம் கூட நீச்ச பங்கமாக மாறிவிடும் சூரிய பகவான் செல்லும் ஏன்னா அவரும் உச்ச நிலைமைக்கு ஒருபடி தான் கம்மியாக இருக்காரு கண்டி அந்த நிலைமையிலேருந்து இன்னும் கொஞ்சம் பவர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது திருப்பி அந்த நிலைமைக்கு வரும்பொழுது நல்ல ஒரு புத்துணைச்சோடு அவர் காணப்பட போகிறார் எதையும் சேர்த்த முடிஞ்சுங்க வெற்றி என்பது என்னுடைய உறுதிங்க அப்படின்னு சொல்லுற நான் பண்ணி அப்படின்னு சொல்லுவார் பாருங்க அந்த தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம் சூப்பருங்க நிகழ்வு சூப்பருங்க ஒரு குறையும் இல்லை சுவாமி குறை ஒன்றும் இல்லை அந்த குறை ஒன்றும் இல்லை அப்படி தான் சொல்லலாம் இனிமேல் கன்னிராசிக்காருக்கு இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பிந்தைங்க சுய வேலை வாய்ப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் ஆகட்டும் உடல் உபாதையில் வாடிக்கொண்டு இருக்கக்கூடிய நபர் ஆகட்டும் ஒரு சின்ன ஒரு மருந்து கொடுத்து சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட்டில் எடுத்து நாம் அதுலேருந்து வந்துருவோம் சுய தொழில் வேலை வாய்ப்பு அதாவது படிச்சிருக்கிற மாணவர் முக்கியமாக சொல்லணும் இந்த முறை படிப்பில் நாம் ஒரு பெரிய ஒரு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குதுன்னு சொல்லலாம் ஒரே வார்த்தை ஐயா தேர்வில் எழுதி நல்ல ஒரு மதிப்பெண் பெற தான் போகிறோம் நம்ம உயர்ந்த நிலை கல்விக்கு நாம் செல்ல தான் போகிறோம் அனைவருக்கும் வெற்றி என்பதை சொல்கிறோம் இல்லை வேலைவாய்ப்பு இழந்தவருக்கு இந்த மாதம் ஒரு புதிய வேலைவாய்ப்பு தரக்கூடிய பாதம் வருது வண்டி வாகனங்கள் வாங்கலை ஏங்க கனதக வாகனங்கள் வாங்க போகிறங்க ஆசைப்பட்றங்க ஏற்கனவே வண்டி வாங்குறதில் பழுதாடைப்போ இருக்கிறனா புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகிறது அதுக்காக செலவீனங்கள் செய்ய போகிறோம் அவ்வளோதான் அதுக்காக செலவினங்கள் செய்ய போகிறோம் அவ்வளோதான கேட்கும் மற்றபடியெலாம் எந்த தொந்தரவும் கிடையாதுங்க புதிய முயற்சிகளை ஈடுபட போகிறோம் நம்ம புதுசாக ஒரு டெக்ரேஷன் பண்ண போறோம் அவ்வளோதான் அந்த மைனூட்டு மைனஸ் அந்த கன்னிராசிக்காரை பொறுத்த வரைக்கும் இனிமேல் தொந்தரவுலாம் விலகிட்டு ஒரு மைனஸ்லேருந்து வெளியே வந்துடுவீங்க பரவாயில்ல இப்போவே அவங்களுக்கு அந்த ஒரு ஃப்யூச்சர் நல்லா கண்கூடாகவே தெரியுது நாமளும் ஒரு நல்ல பாதைக்கு தான் எடுத்து செல்லிட்டுருக்கார் இறைவன் அப்படின்னு சின்ன சின்ன உடல் உபாதிகள்லாம் ஏற்பட்டிருக்கு நான் இல்லைன்னு சொல்ல கைகால்களின் முடிவு அந்த சின்ன சின்ன உபாதிகள்லாம் இனிமேல் கன்னிராசிக்காரங்களுக்குலாம் அந்த தொந்தரவுலேருந்து விலகிடுவாங்க இந்த ஒரு மாதத்துலேருந்து அதுலேருந்து ரிலீஃப் ஆகி வந்துடுவாங்க ஏன்னா கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தினுடைய தன்மையை கொடுக்கணுமல்லவா அந்த பகவான் கொடுக்குன்ற பக பாக்கியத்தை கண்டிப்பாக எல்லாருமே ஏற்றுக்கணும் அப்புறம் நான் விட்டுட்டு நான் தொலைச்சிட்டேன்னா திரும்பி கர்மாவை நம்ம தேட முடியாது அவையெல்லாம் கூடுதல் ஒன்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க போகிறார் சாமி அவர் அமர்ந்திருக்கும் இடம் என்பது ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கார் சனி பகவான் அந்த இடத்திலே கிரகங்கள் சுக்கர பகவானும் செவ்வாய் பகவானும் இடம்பெயர போகிறாரு இந்த மாதத்தில் பதினைஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இடம்பெயரும் பொழுது நல்ல ஒரு வாய்ப்புகள் தேடி வரும் சாமி வேலையில் ஒரு நல்ல கம்பீரம் இருக்கும் நம்மளுக்கு வேலையில் நல்ல ஒரு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும் ஆறு எண்பது தொழில் பகை மட்டுமல்ல தொழில் கூட கூட எல்லாமே பகை நோய் எல்லாமே அதிலே சேர்ந்து வரணும்னா சும்மா அந்த பகை நோயை மட்டும் எடுத்துக்கூடாது எல்லா காலத்துலேயும் நோயெலாம் வராதுங்க ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயது வரைக்கும் அந்த தொந்தரவும் கிடையாது ரத்தம் நல்லாக பொழுது அந்த நேரத்தில் போட்டி போட்டு வெற்றி பெறணும் எந்த சின்ன அடியிருந்தால் கூட பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் என் உடம்பு அதெல்லாம் சரியாயிடுன்னு சரியாடினு சொல்கிறாங்கல்ல அது வேறு யாராலையும் சொல்ல முடியாது கன்னிராசியால் தான் சொல்ல முடியும் எதையும் சமாளிப்பாங்க அவங்க அந்த கம்பீர தோற்றம் அதில் யாராலேயே அவங்கள வெண்வென்ற பரவாயில்ல போய் நான் பார்த்துக்கிறேன் பையன் அப்படின்னு நான் எல்லாத்துலேயும் வெற்றி பெற்று வந்துடும் சுவாமி தன்னம்பிக்கை வளரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் ஒரு பதிமூணு தேதி வரைக்கும் இந்த டெல்லடிக்கும் சுவாமி நான் இல்லைனே சொல்லலை அதுக்கப்புறம் சூரியன் பொழுது நம்மள தன்னம்பிக்கை அதிகரிச்சிடும் ஒரு கம்பீரமாக நிற்ப நம்ம சரி ரைட்டு பரவாயில்ல ஆகட்டும் பார்த்துக்கலாம் திரும்பி அந்த பழைய நிலைமைக்கு வந்து நம்ம கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய காலம் இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலமாக இடப்பெயர்ச்சி இடம்பெயர்ச்சி அதனால் இருந்தால் கண்டிப்பாக இடம் பெயர்ந்து கண்டிப்பாக மாற்றிக்கங்க ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சால் கண்டிப்பாக செல்ல வேண்டிய காலமாக அமைய போகின்றது டிரான்ஸ்ஃபர் எதனால் கொடுக்குறாம இருந்தால் கண்டிப்பாக ஏற்றுங்க அது நல்ல ஒரு நல்லதுக்காக என்று எடுத்துக்கொள்ளுங்கள் நல்ல நிம்மதியோடு வாழ போகிறீங்க சாமி இனிமேல் நிம்மதியான ஒரு தேர்வு நிம்மதியான ஒரு காலம் நெருங்கி வந்து கொண்டே இருக்குது சாமி பயப்படாதீங்க எட்டுலேயே குரு பகவான் இருந்தாலும் தொல்லைகள் கொடுத்துருந்தாலும் அந்த தொந்தரவுலாம் தான் போகுது அந்த நோய் பிணி கடன் என்று சொல்லக்கூடியதெல்லாம் இனிமேல் கடன் வாங்கக்கூடாதா தேவையில்லாத விஷயத்தெலாம் நம்ம கடன் வாங்கக்கூடாதுன்ற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் சரி இந்த மாதம் போகட்டும் அடுத்த மாதம் ஏதோ சாமியார் சொல்லிகிட்டு இருக்கார் ஏதோ நல்லது போகுது கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும் ஏதோ ஒரு புதிய அமௌண்ட்டு வந்து நம்மளுக்கு அந்த செட்டில்மெண்ட் பண்ணிட்டு நிம்மதியான ஒரு அமௌண்ட்டோடு நம்ம வாழலாம் அந்த வாய்ப்பினை தேடி வரக்கூடிய காலமாக அமையும் ஃப்ரீ மைண்டு ஏற்பட தான் சும்மா சஞ்சலம் தான் ஏற்பட்டுருக்கு என்ன பண்ணுறது கேட்காத கடங்காரம் கூட கேட்டுட்ருக்கான் என்ன பண்ணி தொலைக்க முடியலையே சாமி எனக்கு எதனா ஒரு தீர்வு கொடுக்க மாட்டாங்களா எனக்கு எதனா ஒரு தன்னளவு கொடுக்க மாட்டாங்களா கை கைப்பிடிக்க மாட்டாங்களா அதெல்லாம் நடக்க தான் போதுங்க கொடுங்க ஃப்ரீயாக தான் போகிறீங்க வர தான் போகிறீங்க நல்ல ஒரு நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெறும் என்பது இதுக்கே முதல் உதாரணம் ஒரு பிரச்சனையிலேருந்து நாம் வெளிய வர போகிறோம் ஒரு பிரச்சனையிலேருந்து நாம் சேரக்கூடிய காலத்துலேருந்து நாம் கட் பண்ணி வெளிவந்துடும் கன்னிராசியார் இனிமேல் பிரச்சனையை தேடி வந்தால் கூட அதை எப்பா எங்களுக்கும் உங்களுக்கும் எந்த தொந்தரவு ஆனால் நீ ஆச்சு உன் வேலையாச்சு பார்த்துன்னு போவா என்னை விடுங்க நான் என் வாழ்க்கையை நான் விதிப்பிச்சுக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபடவும் நாராயணனை வழிபடவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்